ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
Vijayakanth ஒரு பொறுப்பற்ற போக்கிரியைப் போல நடந்து கொள்கிறார். அவருக்கு கிடைத்த வாய்ப்பு தமிழ்நாட்டில் யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு. ஆப்போசிஷன் பார்ட்டி, எதிர்கட்சி என்பது ஷேடோ கவர்மெண்ட், நிழல் அமைச்சரவை. நிழல் அமைச்சரவைக்கு தலைமை தாங்குகிறவருக்கு ஆளுங்கட்சி தலைவருக்கு என்ன பொறுப்பு இருக்கிறதோ அதே பொறுப்பும் சுமையும் எதிர்கட்சி தலைவருக்கும் இருக்கிறது. ஆனால் இவர் ஒவ்வொரு நாளும் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்கிறார். ஒரு போக்கிரியை போல நடந்து கொள்கிறார். அவருடைய நடவடிக்கைகளை கண்டும் கேட்டும் இருக்கிறவர்களுக்கு முகம் சுளிக்கிறது மாதிரி நடந்து கொள்கிறார். இன்றைக்கு எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை தடை செய்ய வேண்டும் என்று பேச வேண்டிய அளவுக்கு Vijayakanth அத்துமீறுகிறார். அவர் என்ன செய்கிறார் என்று அவருக்கு தெரியவில்லை. தமிழகம் இப்படி ஒரு சாபத்தில் சிக்கிக் கொண்டதற்காக நான் வருந்துகிறேன்.
ஜன்னல் சமூக.